தூவானத்தின் நிறைவு அம்சமாக வரும் வலைப்பூக்கள். வலைப்பூக்கள் என்கின்ற அம்சத்திலே நாம் உங்களுக்காக வலைப்பூ முகவரி ஒன்றை வாரந்தோறும் அறிமுகப்படுத்தி வருகிறோம். அந்த வகையில் இன்று நாங்கள் உங்களுக்காக தெரிவு செய்திருக்கும் வலைப்பூ முகவரி இதுதான். இந்த வலைப்பூ கவிஞர் கை அறிவழகனுடையது. அவர் தனது வலைப்பூவில் தன்னை பற்றி எப்படி அறிமுகம் செய்கிறார் தெரியுமா? தமிழனாக பிறந்ததனால் எப்போதும் பெருமிதம் கொள்ளும் ஒரு தமிழன் என்றே என்னை உங்களிடம் அறிமுகம் செய்வேன் என்கிறார். நான் என்னும் இந்த பிம்பம் முழுமையான நான் அல்ல. நான் என்பது ஒரு காலி பாத்திரமாய் உருவாகி சமூக வண்ணங்களால் நிரப்பப்பெற்று என்னை சுற்றி இருக்கும் எண்ணங்களை எதிரொலிக்கிறது. சில நேரங்களில் நீங்களே நான். சமூக ஏற்றத்தாழ்வுகளையும் வர்க்க வேறுபாடுகளையும் களைய குறைந்த அளவு சிந்திக்கும் தகுதி ஒன்றே போதும் நீங்கள் என் நண்பனாக இருப்பதற்கு என்று சொல்கிறார் அறிவழகன். வலைப்பூ அறிமுகத்தோடு நாம் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.